ஒரு நாள் ஔவையார் பழங்கள் நிறைந்த மரங்கள் கொண்ட வழியில போயிட்டு இருந்தாங்க. அப்ப அழகான சின்ன பையன் ஒருத்தன் ஒரு மரத்து மேல அமர்ந்து பாடுறது அவங்களுக்கு கேட்டுச்சு. அந்த மரத்துல பழுத்த பழங்கள் ஏராளமா தொங்கிட்டு இருந்துச்சு. ஔவையார் அந்த சின்ன பையன்கிட்ட, பையா, ஒரு பழம் பறிச்சு எனக்கு போடுறியான்னு கேட்டாங்க. சின்ன பையனும் சிரிச்சுட்டே, பாட்டி, எந்த மாதிரி பழம் உனக்கு வேணும்? உன்னோட முதுமையை போக்குற பழமா, மரணத்தை வெல்லற பழமா, செல்வத்தை கொடுக்கிற பழமா, இல்ல ஞான பழமா அப்படின்னு கேட்டான். அப்ப ஔவையாருக்கு அந்த சிறுவன் முருகக்கடவுளேன்னு தெரிஞ்சிருச்சு. அவங்க அவனை கை கூப்பி வணங்கி, முருகா, ஞான பண்டிதா, எனக்கு ஞானப்பழத்தையே அளி அப்படின்னு வேண்டுனாங்க. சிறுவன் மறு வினாடியே குமரக்கடவுளா மாறினான். மயில் வாகனத்தோடு காட்சி அளித்த கந்தனை ஔவையார் வணங்க முருகப்பிரானும் தம்முடைய கையால அவங்களுடைய தலையை தொட்டாரு. அப்ப ஔவைக்கு ஓங்கார பிரணவத்துடைய தத்துவமும் பிரம்ம ஞானமும் முக்திக்கான மார்க்கமும் தெளிவா தெரிஞ்சுது. முருகப்பிரான் தம்முடைய ஆசிகளை ஔவையாருக்கு கொடுத்துட்டு உடனேயே மறைஞ்சாரு. ஔவையார் தான் அடைஞ்ச இன்பத்தை இந்த வையகமும் பெறணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால தம்மோட அறிவுரைகளை ஆத்திச்சூடி, மூதுரை மாதிரியான செய்யுள்களா சொன்னாங்க. அவங்க சொன்ன எளிய சொற்கள் எல்லாருக்கும் புரிஞ்சுது. அவை என்னென்னைக்கும் நிலைச்சிருச்சு. ஔவையார் ஊர் ஊரா போனாங்க. ஒரு நாள் இருட்டுற வேளைக்கு ஒரு காட்டு வழியா போயிட்டு இருந்தாங்க. வானத்துல கரு மேகங்கள் சூழ மின்னல் அப்பப்ப வெட்டிட்டு இருந்துச்சு. மழை வேற பெய்ய ஆரம்பிச்சுது. ஔவையார் கால் இடறி கீழே விழுந்துட்டாங்க. அவங்களோட ஊன்றுகோல் அவங்க விழுந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரத்துல போய் விழுந்துச்சு. அப்ப யாரோ நடந்து வர காலடி சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. ஔவையார் மின்னல் வெளிச்சமானப்ப தலை நிமிர்ந்து பார்த்தாங்க. அழகா பருமனா தொந்தியும் தொப்பையுமா இருக்கிற ஒரு சின்ன பையனை அவங்க பார்த்தாங்க. அவன் ஔவையார கைப்பிடிச்சு தூக்கி நிறுத்தி அவங்களோட ஊன்றுகோலையும் எடுத்து கொடுத்தான். ஔவையார் ஊன்றுகோலோட உதவியால நின்று அந்த சிறுவனை பலமா பிடிச்சுக்கிட்டாங்க. அவனும், பாட்டி, நீ எங்க போற அப்படின்னு கேட்டான். ஔவையும், எங்கன்னு சொல்லறது, இந்த உலகத்துல எல்லா ஊரும் என்னோட ஊர் தான். ஆனா நான் அடைய விருப்பப்படுற ஊர் இந்த உலகத்திலேயே இல்லை. அதுக்கு என்ன வழின்னு தான் தேடிட்டு இருக்க. ஆமா, நீ யாரு? ஜன நடமாட்டமே இல்லாத இந்த காட்டுல இருட்டுல வந்திருக்கியே அப்படின்னு கேட்டாங்க. அந்த சின்ன பையன் அதுக்கு, ஔவையே, நான் உன்னோட சிறு வயசுலிருந்தே உன்னோட நண்பனா இருந்து வரேன். காடு இருட்டுன்னெல்லாம் கவலைப்படாதவ. நீ ஏதோ ஊருக்கு போய் சேரணும்னு சொன்னையே, அதோட பேரை சொல்லலையே அப்படின்னு கேட்டா. ஔவையார் அதுக்கு, ஆ, உன்கிட்ட சொன்னா நீ என்ன அங்க கூப்பிட்டு போகவா போற? அதுதான் சிவனாரோட இருப்பிடமாகிய கைலாசம்னு சொன்னாங்க.
அதை கேட்ட சின்ன பையன், பூ இதுதானா, உன்னோட கையை பிடிச்சு அழைச்சிக்கிட்டு அங்கேயே போற அப்படின்னு சொல்லி ஔவையாரோட கையை பிடிச்சிட்டு நடக்க தொடங்குனான். ஔவையார் 2 அடி எடுத்து வச்சதுமே பளிச்சு பளிச்சுன்னு மின்னல் மின்னுச்சு. அப்ப துதி கையால விநாயகர் தன்னை பிடிச்சு நடத்தி கொண்டு போவத அவங்க பார்த்தாங்க. உடனே அவங்க, விநாயகா, எனக்கு சிறுவயது முதல் நீதான் வழிகாட்டி அப்படின்னு சொல்லி துதிச்சாங்க. விநாயகரோ அவங்கள படிப்படியா ஏற வச்சு முடிவுல, ஔவையே இதோ கைலாசத்தை அடைஞ்சிட்ட அப்படின்னு சொன்னாரு. ஒரே ஒளிமயமான இடம் அது. அதுக்கு கீழே வெகு தூரத்துல பல நட்சத்திரங்கள் மின்னிட்டு இருந்துச்சு. பல சூரியர்களும் வால் நட்சத்திரங்களும் வாயு உருவத்துல சுத்தி வந்து எரியற ஜோதிகளும் தெரிஞ்சுது. விநாயகர் ஔவையோட கைகளை விட்டுட்டு, ஔவையே, நீ கைலாசம் வந்து விட்டாய். இங்கு காலம் என்பதும் அழிவு என்பதும் இல்லை. இது சிருஷ்டிக்கு அப்பாற்பட்ட சிவசன்னிதானம். அகிலாண்ட கோடி நாயகரான சிவனாரை நீ எப்போதும் தரிசித்துக் கொண்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி மறைஞ்சாரு. ஔவையார் லிங்க வடிவத்துல எங்கும் பரவி இருக்கிற ஜோதி வடிவத்தை பார்த்தாங்க. அதுல சிவகணங்களும் நந்தி தேவரும் பார்வதி தேவியும் குமரக்கடவுளும் விநாயகரும் சிவனாரும் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க மகிழ்ந்து போனாங்க. சிவனாரும் தன்னுடைய அபயக்கரம் அளித்து ஔவையார தன்னுடைய ஜோதியில சேர்த்துக்கிட்டாரு.